வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எம்ஆர். உலகத்திலேயே பிரசித்தம் பெற்ற ஓவியத்திலே ஒன்றான மோனாலிசா ஓவியத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஓவியம் பிரான்சில் தான் காணப்படுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இது கூடியளவான ஆட்களுக்கு தெரியாத விடயமாகவே காணப்படுகின்றது. இந்த ஓவியம் எங்கே இருக்குது, இந்த ஓவியத்தின் வரலாறுகள் என்னன்றதை பற்றி சுருக்கமாக பார்க்க போகிறோம் வாங்க. நீங்கள் பிரான்சில் இருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் மெட்ரோ 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னு சொன்னால் சுலபமாக இந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பிரமிட் என்று சொல்லக்கூடிய ஸ்டேஷனில் இறங்கினா போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் காணப்படுகின்ற இந்த பிரமிட் கோபுர ஷேப்பில் நாங்கள் மேலால் பார்த்து தெரிஞ்சிருப்போம். ஆனால் அந்த பிரமிட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய இடத்துல இந்த நூதன சாலை அமைஞ்சிருக்கிறன்றது கூடியளவான ஆட்களுக்கு தெரியாமலே காணப்படுது. நிறைய வெளிநாட்டவர்கள் உள்நாட்டவர்கள் என ஒரு சுற்றுலா தலமாக காணப்படுகின்ற இந்த நூதன சாலையில் எல்லாரும் கூடிய அளவுக்கு என்னத்துக்கு வாராங்கன்னு சொன்னால் இந்த மோனாலிசா ஓவியத்தை ஒருக்கா என்றாலும் நாங்கள் நேரில் பார்த்து கொள்ளணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் உலக பிரசித்தி பெற்ற பொருட்களை வந்து நாங்கள் கண்ணால் பார்க்குறது அரிதாக இருக்கும். அது எங்களுடைய நாட்டிலேயே எங்களுக்கு அருகிலேயே காணப்படைக்க நாங்கள் கட்டாயம் அதை பார்த்து கொள்ளணும். அதை விட அந்த இடத்துல நிறைய பழைய காலத்து பொருட்கள் வந்து காட்சிக்காக வச்சிருக்கிறாங்க. பழைய கால வரலாற்றை அறிஞ்சு கொள்றதுக்கும் என்ன சொல்கிற உங்களுடைய புத்தி கூர்மையை வந்து விருத்தி அடைஞ்சு கொள்றதுக்கும் இது பிரியோசனமாக இருக்கும். அதை விட உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த இடம் மிகவும் பிரியோசனமாக இருக்கும். கோடைக்கால விடுமுறை காலத்தில் நீங்கள் எல்லா நேரமும் வெளியில் போயிட்டு விளையாட்டுக்கள் என்று ப்ரோக்ராம் பண்ணுறதை விட சில சில இடங்களில் சில சில நேரங்களில் இப்படியான இடத்துக்கு போகிறது பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கும் பிள்ளைகளுடைய புத்தி விருத்திக்கும் வந்து இது பிரியோசனமாக இருக்கும். அதோட இந்த மோனாலிசா ஓவியத்தின் வரலாறுன்னு சொல்லி பார்த்தா 1503ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து 1506ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள வரைஞ்ச ஓவியமாக இதை கருதப்படுகின்றது. இந்த ஓவியம் வந்து ஒரு எண்ணெய் தன்மை வாய்ந்த ஒரு ஓவியமாக காணப்படுறதோட இந்த ஓவியத்தை வரைந்தவர் லியானோ டாவின்சி என்பது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அதிலும் அவர் ஒரு இத்தாலி நாட்டவராக காணப்படுறார். ஆனாலும் இந்த ஓவியம் பிரான்சுக்கு சொந்தமாகவே காணப்படுகிறது. பல முறை இந்த ஓவியத்தை திருடுறதுக்காக முயற்சிச்சிருக்கிறாங்க, திருடி கூட இருக்கிறாங்க. அதற்காக அவங்க சொன்ன விளக்கங்கள், இது இத்தாலிய நாட்டவருடைய ஓவியம், இது இத்தாலியில் தான் காணப்படணும்னு சொல்லி பல புராண கதைகள் காணப்படுகிறது. எப்படி இருப்பினும் இந்த ஓவியம் பிரான்சுக்கே சொந்தமானது என பிரான்சில் மிக பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதோட இந்த இடத்துல நீங்கள் அந்த ஓவியத்தை ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம். பட் ஃப்ளாஷ் பண்ணாதபடி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளணும். அதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். இவ்வளோ பேரும் என்னத்துக்கு நிற்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஓவியத்தோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் இந்த ஓவியத்தை வாழ்நாளில் பார்த்துட்டோம்னு நினைவில் வச்சுக்கொள்ளணுன்றக்காக தான் ஃபோட்டோ எடுத்துக்கொள்கிறாங்க.
இந்த இடத்துக்கு வாராக்கள் கூடிய அளவுக்கு முதல்ல இந்த ஓவியத்தை காணணும்னு தான் வாராங்க. அதோட இந்த ஓவியத்துக்கு போறதுக்கான பாதைகள் வந்து ஆங்காங்கே மார்க் பண்ணியிருக்கு. இந்த பாதையால் தான் போகணும்னு சொல்லி. என்ன இந்த ஓவியத்தின் மிகச்சிறப்பான அம்சம்னு சொல்லி பார்த்தா, ஒரு அறையில் இந்த ஃபோட்டோவை வச்சுட்டு, ஓவியத்தை வச்சுட்டு நீங்கள் எங்கே நின்று பார்த்தாலும் அதனுடைய கண்கள் வந்து உங்களை பார்த்து கொள்வது போல தான் தெரியும். இது யாரை உருவமைச்சு வரையப்பட்டதுன்றது யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமாகவே காணப்படுகிறது. அதோட இப்படி புகழ்பெற்ற ஓவியம் மிக சிறிய அளவிலேயே காணப்படுது. 30 தர 21 இன்ச் கொண்ட அளவிலேயே இந்த படம் காணப்படுறது. சாதாரணமாக ஒரு A4 size பேப்பரை விட கொஞ்சம் பெரிதாக காணப்படக்கூடிய இந்த ஓவியம் உலகத்திலேயே அனைவராலும் பேசப்படும் ஒரு பொருளாகவும் பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஓவியமாகவும் காணப்படுகின்றது. இன்று வரை எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த போட்டோவை நேரில் சென்று பார்த்து வருகிறார்கள். அந்த வகையில தான் நாங்கள் கூட இந்த இடத்துக்கு போய் பார்த்திருக்கிறோம். இந்த தகவலை கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க பார்த்திருந்தா பார்க்காதவருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இதை பற்றி ஒரு அறிவை அவங்களுக்கு கொடுங்க. இதை நேரில் சென்று பார்க்கணுமென்ற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு சக்தி அவங்களுக்கு உருவாகும். எனவே இந்த விஷயத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அதை விட இந்த மியூசியத்தில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கு. மிகப்பெரிய தேசத்தில் இருக்கிற இந்த இடத்தை நீங்கள் மிக இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். அதோட அங்கத்திய விளக்கங்கள் வந்து அதில் போட்டிருப்பாங்க. இதில் பழைய காலத்து பொருட்கள், நினைவு பொருட்கள், ஆயுத வகைகள்னு சொல்லி அது கூட இங்கே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிசயமே. ஓகே கைஸ், இது போன்ற அடுத்த பிரியோசமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது என்றும் எம்ஆர். நன்றி.